ஆனா விஜய்
சந்திச்சிருக்காங்கன்னு உங்க செய்திகள் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், சந்திச்சிருக்காங்க. எனக்கு அதுல எல்லாம் ஒரு இது இல்லை, அந்த வியூக வகுப்புகள் எல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை. இந்த நாட்டை சிறப்புற ஆட்சி செய்த எங்க முன்னோர்கள் எல்லாம் இப்படி வியூக வகுப்புல, எங்க தாத்தா பெருந்தலைவர் காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ, அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி, நம்ம தாத்தாக்கள், நம்ம தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதுல எதை எதை எப்படி செஞ்சா சரியா வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஜெயங்கொண்டத்துல யாரை நிறுத்தினா வெல்லலாம், இங்க யாரு, இங்க அரியலூர்ல யாரு, பெரம்பலூர்ல யாரு, திருவண்ணாமலையில செய்யாறுல யாரு, யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி? எனக்கு நிறைய மூளை இருக்கு, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்றது? கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை. நிலத்துல இறங்கி அதை செடியை விதைய போட்டு செடியை முளைக்க விட்டு தண்ணி ஊற்றி உரம் வச்சு வளர்த்து விளைய வைக்கணும். அப்பதான் கத்தரிக்காய் வரும். இங்க மேசையில் உட்காந்து கத்தரிக்காய் சோரக்காய் அப்படின்னு எழுதி பயன் இல்லை. அது ஒரு சிலருக்கு அது இப்ப ஒரு குறிப்பிட்ட காலமா இந்த நோய் வந்துச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டுல என்ன தெரியும்? எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேற ஏதாவது செய்தி தேவைப்படுதா?
நன்றி.